திருக்கடவூர் நாதரை பற்றி இன்றைக்கு சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த திருக்கடவூருக்கு என்ன பெருமை அப்படின்னா, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் சாவா மூவா மருந்தாக இருக்கக்கூடியது அந்த அமிர்தத்தை கிடைக்கக்கூடிய இந்த தளத்தில் சிவபெருமான் நிகழ்த்திய வீரதீர செயல்கள் என்ன அப்படின்னா, மிருகு கண்டோய் அப்படிங்கிற மகரிஷி தனக்கு பிள்ளை பேர் இல்லைன்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறான். அறிவு ஆற்றலோடு இருக்கக்கூடிய குழந்தை வேண்டுமா, அல்லது 100 வயதில் அறிவு இல்லாத முட்டாள் குழந்தை வேணுமா அப்படின்னு சிவபெருமான் கேட்க, அந்த குழந்தைக்கு சிவநெறியை எல்லாம் போதிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சிவபெருமானை அந்த குழந்தை சரியாக வழிபடுது. 16 ஆண்டுகள் கழியுது. 16வது ஆண்டு பிறந்த நாளும் அந்த குழந்தை கொண்டாடுது. அப்படி கொண்டாடுகிற போது இந்த குழந்தை காலையில் எந்திரிச்சு சிவபெருமானை வழிபடுவதற்காக போயிட்டு வருகிற போது தன்னுடைய குழந்தைக்கு இன்றைக்கு ஆயுள் முடிய போகிறது அப்படிங்கிறத நினைத்து மிகுந்த வருத்தப்படுறாங்க. எந்த நாதனை தன்னுடைய முழுமுதற் கடவுளாக கொண்டதோ அவரிடத்திலே சரணாகதி அடைவதுன்னு சொல்லி இப்போதே அந்த குழந்தையை அழைத்து செல்ல வேண்டும்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, பாசக்கயிறை அந்த குழந்தை மேல வீசுறார். பாலன் அந்த பாசக்கயிறை இழுத்துறாரு. இழுத்த உடனே சிவபெருமானுக்கு அப்படி ருத்ரமூர்த்தியா தோன்றார். அந்த ஆணவத்தினால் கொஞ்சம் கூட தயங்காமல் சிவபெருமான் மீதே பாசக்கயிறு வீச எல்லா தேவர்களும் வேண்ட காலனை மீண்டும் உயிர் பெறச் செய்கிறார். செய்த பிறகு 60, 70, 80, 90, 100 இந்த காலகட்டங்கள்ல திருமணம் மீண்டும் செய்விக்கக்கூடிய நிகழ்வு எல்லாம். ஆரோ ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து தினம் ஒரு திருத்தலம் என்ற நிகழ்ச்சியில் ஒவ்வொரு திருத்தலமாக தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அட்ட வீரட்ட சிவத்தலங்களில் 8வது தலமாக அமிர்த கடேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய திருக்கடவூர் நாதரை பற்றி இன்றைக்கு சிந்திக்கவிருக்கின்றோம். இந்த திருக்கடவூருக்கு என்ன பெருமை அப்படின்னா, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து கிடைத்த அமிர்தத்தை ஒரு நல்ல இடத்தில் வைக்கணும் அப்படின்னு தேடினாங்க. அப்படி தேடி மிக அருமையான ஒரு இடம் அவர்களுக்கு கிடைத்தது. அந்த இடம்தான் இந்த திருக்கடவூர். கடம் என்று சொன்னால் குடம். கடத்தை கொண்டு வந்து வைத்ததனாலே இந்த ஊர் திருக்கடவூர் என்றாகி தற்போது திருக்கடையூர் என்று அழைக்கக்கூடிய அழகான ஒரு திருத்தலம். மற்றும் இந்த இறைவனுக்கு அமிர்த கடேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமமும் உண்டு. அமிர்தம் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேவாதி தேவர்களுக்கெல்லாம் சாவா மூவா மருந்தாக இருக்கக்கூடியது. அந்த அமிர்தத்தை கிடைக்கக்கூடிய தரக்கூடிய தரவல்ல ஒரு நாதராக இந்த அமிர்த கடேஸ்வரநாதர் அங்கே காட்சி கொடுத்திருக்கின்றார். இந்த தலத்தில் சிவபெருமான் நிகழ்த்திய வீரதீர செயல்கள் என்ன அப்படின்னா, கால சம்ஹார மூர்த்தியாக நமக்கு காட்சி கொடுக்கின்றார். பிரம்மா வில்வமரம் வைத்து வழிபட்ட ஒரு திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் இருக்கின்றது. அதாவது காலசம்ஹாரன் அப்படின்னா நம்முடைய காலத்தில் சரியான உரிய நேரத்தில் வந்து நம்மை கூட்டிக் கொண்டு போகக்கூடியவன். சரியான காலத்தில் வருவதனால்தான் அவனுக்கு காலன் அப்படிங்கிற ஒரு திருநாமம். இந்த காலனை சம்ஹாரம் செய்து கால சம்ஹார மூர்த்தியாக சிவபெருமான் நமக்கு இங்கே காட்சி கொடுக்கின்றார். மிருகு கண்டோய் அப்படிங்கிற மகரிஷி தனக்கு பிள்ளை பேர் இல்லைன்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறான். இந்த தவத்தின் பயனாக சிவபெருமான் தோன்றி அவனுக்கு வரம் தரார். அது எப்படிப்பட்ட வரம்னா ஒரு வித்தியாசமான வரம். 16 வயதோடு ஞானத்தில் சிறந்து கல்வியில் சிறந்து அறிவு ஆற்றலோடு இருக்கக்கூடிய குழந்தை வேண்டுமா, அல்லது 100 வயதில் அறிவு இல்லாத முட்டாள் குழந்தை வேணுமா அப்படின்னு சிவபெருமான் கேட்க, அப்போ இந்த மகரிஷி என்ன கேட்கிறாருன்னா 16 வயதே நிரம்பிய அறிவான பிள்ளை வேணும்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏன்னா எந்த பெற்றோரும் முட்டாள் குழந்தை வேணும்னு கேட்க மாட்டாங்கல்ல. அந்த நேரத்துல அறிவான குழந்தை வேணும்னு இந்த மகரிஷி சிவபெருமான் இடத்துல வேண்டிக்கிறார். இப்படி வேண்டிய பிறகு அதே போலவே அழகான ஒரு குழந்தை பிறக்குது. மார்கண்டேயன் அப்படின்னு அதற்கு பெயர் வைத்து அந்த குழந்தைக்கு சிவநெறியெல்லாம் போதிக்கிறாங்க. முறைப்படி சிவ தத்துவத்தை கற்பிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் சிவபெருமானை அந்த குழந்தை சரியாக வழிபடுது. இப்படி போய் கொண்டிருக்கிற போது ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாள் கொண்டாடப்படுது. இந்த ஒவ்வொரு ஆண்டு பிறந்த நாளிலும் இந்த பெற்றோர்களுக்கு மிகுந்த வருத்தம். ஏன்னா ஒரு ஆண்டு குறையுது, இப்ப இன்னும் 15 வருடம் தான் இருப்பான், அடுத்து 14 வருடம் தான் இருப்பான், அடுத்து 13 வருடம் தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் வந்து வருத்தத்தில் இருக்கிறாங்க. இப்படியே 16 ஆண்டுகள் கழியுது. 16வது ஆண்டு பிறந்த நாளும் அந்த குழந்தை கொண்டாடுது. அப்படி கொண்டாடுகிற போது இந்த குழந்தை காலையில் எந்திரிச்சு சிவபெருமானை வழிபடுவதற்காக போயிட்டு வருகிற போது இந்த அம்மாவும் அப்பாவும் தன்னுடைய குழந்தைக்கு இன்றைக்கு ஆயுள் முடிய போகிறது அப்படிங்கிறத நினைத்து மிகுந்த வருத்தப்படுறாங்க. இதை இந்த மார்கண்டேயன் கேட்டுக்கிறார். கேட்ட உடனேயே எனக்கு வந்து உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிந்தாக வேண்டும்னு சொல்லி போய் அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்குது இந்த குழந்தை. அப்ப இந்த குழந்தைக்குள்ள என்ன வருத்தம் ஏற்படுதுன்னா, தன்னுடைய தாயும் தந்தையும் இவ்வளவு வருத்தப்படுறாங்களே, அந்த வருத்தம் இல்லாது இருக்க வேண்டும்னு சொல்லி போய் சிவபெருமானை சரணாகதி அடையுது. இத்தனை நாளா எந்த இறைவனை வழிபட்டதோ, எந்த நாதனை வந்து தன்னுடைய முழுமுதற் கடவுளாக கொண்டதோ அவரிடத்திலே சரணாகதி அடைவதுன்னு சொல்லி இந்த குழந்தை நேரடியா போய் சிவபெருமானிடத்திலே மண்டியிட்டு வழிபட ஆரம்பிச்சிருது. இப்போ அந்த சரியான நேரத்துல காலன் வந்து அந்த அமிர்தகடேஸ்வரர் கோயில் வாசல்ல நிக்கிறான். இப்போ வந்து நின்னவன் அந்த குழந்தை வெளியில வர வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கலாம், அல்லது பிறகு ஏதாவது பண்ணிருக்கலாம். இப்போதே அந்த குழந்தையை அழைத்து செல்ல வேண்டும்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, உள்ள போய் பாசக்கயிறை அந்த குழந்தை மேல வீசுறான். அந்த குழந்தையுடைய கழுத்து ஒரு பகுதியும் இன்னொரு பகுதி சிவலிங்கத்தின் மீதும் பாசக்கயிறு பட்டுருது. பட்ட பிறகாவது நிறுத்திருக்கலாம். அதையும் மீறி என்ன பண்றான் அப்படின்னா, காலன் வந்து அந்த பாசக்கயிறை இழுத்துறாரு. இழுத்த உடனே சிவபெருமான் அப்படி ருத்ரமூர்த்தியா தோன்றார். எப்படிப்பட்டது! காலனுக்கே தனக்குள்ள ஒரு ஆணவம். ஏனென்றால் இந்த உலக உயிர்களை எல்லாம் நான் அழித்து நிலைநிறுத்தலை அப்படின்னா இந்த உலகத்தில் நிறைய உயிர்கள் தோன்றி இந்த உலக அழிவுக்கு காரணமாயிரும். தான் இல்லாவிட்டால் அடுத்த பிறப்பு என்பதை இந்த உயிர்களுக்கு இருக்காது அப்படிங்கிற ஆணவம். இந்த ஆணவத்தினால் கொஞ்சம் கூட தயங்காமல் சிவபெருமான் மீதே பாசக்கயிறு வீச அவர் ஓடோடி வந்து தன்னுடைய பக்தனுக்காகவும் யமதர்மனுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆணவத்தை போக்குவதற்காகவும் ஓடோடி வந்து எட்டி உதைக்கிறார். எட்டி உதைத்த பிறகு கால சம்ஹார மூர்த்தியாக மாறி காலனை சம்ஹாரம் செய்கிறார். சம்ஹாரம் செய்த பிறகு எல்லா தேவர்களும் வேண்ட காலனை மீண்டும் உயிர் பெறச் செய்கிறார். செய்த பிறகு இந்த மார்கண்டேயனுக்கு என்றும் 16 அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறாரு. எல்லா புராணங்களையும் படிக்கிற போது மார்கண்டேயன் அந்த புராணத்தை சொல்லுவது போல நிறைய புராணங்கள் நாம் படிக்க முடியும். ஏன்னா மார்கண்டேயனுக்கு என்றும் 16 அப்படிங்கிற வயது இருக்கிறதுனால அவர் ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டு நடக்கக்கூடிய அத்தனை புராண தத்துவங்களையும் பதிவு செய்கிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் சைவத்தில் கடைபிடிக்கப்படுது. இப்படிப்பட்ட இந்த திருத்தலம் அப்படின்னாவே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியது அங்க 60ஆம் கல்யாணம் நடக்கக்கூடியது. ஏன்னா காலனையே ஒருவர் சம்ஹாரம் செஞ்சிருக்கிறார் அப்படின்னா நமக்கும் அவர் நல்லதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு, அதாவது 60 ஆண்டு காலம் வந்துருச்சுன்னா அவங்களுடைய பிறப்பு காலம் மீண்டும் சந்திக்கக்கூடிய நேரம் வரும். அப்ப 60, 70, 80, 90, 100 இந்த காலகட்டங்கள்ல திருமணம் மீண்டும் செய்விக்கக்கூடிய நிகழ்வு எல்லாம் அந்த கோயிலில் நடத்துவதற்கு இதுதான் காரணமாக அமையுது. எனவே வாய்ப்பு இருக்கிற போது கண்டிப்பாக இந்த அமிர்த கடேஸ்வரரை வழிபட்டு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் பெறும்படி உங்கள் அத்துணை பேரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த திருத்தலத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.